சட்டசபை எதிரே உள்ள அம்பேத்கர் சிலையை வெண்கல சிலையாக மாற்ற கோரிக்கை. முதல்வர் ரங்கசாமியிடம் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சுவாமிநாதன் மனு. புதுச்சேரி யூனியன் மாணவர்கள் கூட்டமைப்பு சுவாமிநாதன் முதல்வரிடம் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை அருகில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை மிகவும் பழமை வாய்ந்த சிலையாக உள்ளதை தாங்கள் அறிவீர்கள். இச்சிலையை சுற்றியுள்ள பகுதிகளில் செடி புத்து புதர்களுடன் காணப்படுவதால் இப்பகுதியை சீர் செய்து வெண்கல சிலை அமைத்து தர கடந்த 2024 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று பொதுப்பணித்துறை பொறியாளர் அவர்களுக்கு எமது அமைப்பின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. எமது அமைப்பின் நியாயமான கோரிக்கையை ஏற்று பொதுப்பணித்துறை தற்போது சிலை அமைந்துள்ள பகுதியை மேம்படுத்த முடிவெடுத்துள்ளதாக எமது அமைப்புக்கு துறை சார்பாக தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் ஏற்கனவே இருந்த புரட்சியாளர் ஐயா அவர்களின் திருவுருவ சிலையை மாற்றி வெண்கல சிலையாக மாற்றுவதற்கு உத்தரவு வரவில்லை என்ற செய்தி அறிந்தோம். தற்போது அமைக்கப்பட்டுள்ள புரட்சியாளர் அவர்களின் சிலை பழுதடைந்த நிலையில் உள்ளதை தாங்களும் அறிவீர்கள் என நம்புகிறோம். பல முறை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை வலது கரத்தில் அணில் கூடு கட்டிய செய்தி கூட பத்திரிகையில் வந்துள்ளது தங்களுக்கு நினைவூட்டுகிறேன். புதுச்சேரி பாட்கோ நிர்வாகத்திடம் 2 வெண்கல சிலைகள் உள்ளதாக அறிகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள். இந்த நிகழ்வில் திட்டமிட்டுள்ளபடி சிலை அமைந்துள்ள பகுதியை அழகுபடுத்தி தருவதோடு வெண்கல சிலையையும் உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை எமது அமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறியுள்ளார்.
கிட்டே வரல அவரு. கிட்டே வரல அவரு.
எதுக்கு அங்கே வச்சிங்க? ஏன் மேலே போடல?